உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே பேருந்தில் டிக்கெட் எடுக்க மறுத்து சீருடையில் இருந்த காவலர் ஒருவர் நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து அரசு பேருந்துகளில் காவலர்கள் கட்டணமின்றி பயணிக்க அனுமதி இல்லை என்று போக்குவரத்து துறை தெரிவித்தது. வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காவலர் ஆறுமுகப்பாண்டி குறித்து விசாரணை நடத்த நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் உத்தரவிட்டார். இதற்கு கடும் எதிர்ப்பை தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட பதிவில், 2021-22 ஆண்டிற்கான மானிய கோரிக்கையில் பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பேருந்துகளில் இலவச பயணம் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்த நிலையில் காவலர் ஆறுமுகப்பாண்டியை இப்படி துன்புறுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? முதல்வரின் இந்த மானிய கோரிக்கை அறிவிப்பு 3 ஆண்டுகள் கடந்தும் போக்குவரத்து கழகங்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை என்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது. உடனடியாக இந்த அறிவிப்பு குறித்து அனைத்து மாவட்ட போக்குவரத்து கழகங்களுக்கும் தெரியப்படுத்துவதுடன் பணி செய்யும் மாவட்டங்களில் காவலர்களுக்கு இலவச பேருந்து பயணம் என்ற அறிவிப்பை தமிழகம் முழுவதும் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆறுமுகப்பாண்டி மீது துறை சார்ந்த நடவடிக்கை உட்பட எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran வெளியிட்ட பதிவில், முதல்வரின் அறிவிப்பை நிறைவேற்ற தவறிய காவல் மற்றும் போக்குவரத்து துறையின் மெத்தன போக்கை மறைக்க பேருந்தில் பயணம் செய்த காவலர் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரைப்பது கடும் கண்டனத்திற்குரியது. திமுக அரசு தேர்தல் அறிக்கையைப் போலவே 3 ஆண்டு கடந்தும் இதுவரை நடைமுறைப்படுத்தாத சட்டமன்ற அறிவிப்புகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும். காவலர் மீது துறை ரீதியிலான நடவடிக்கைக்கு அனுப்பப்பட்ட பரிந்துரையை திரும்ப பெற வேண்டும் என TTV Dinakaran வலியுறுத்தியுள்ளார்.